Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து கல்வி விருது வழங்கும் விழா அப்படின்னு வந்து போன வருஷம் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்காரு. கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் மாணவர்களுக்கு இந்த விருது வழங்கும் விழா அப்படின்றது நடந்தது. அதில் பேசியிருந்த நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் பேசுவதற்கான மேடை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேம்போக்கா பேசிட்டு போயிருந்தாரு. அதிலே அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு, செகண்ட் செட் ஆஃப் மாணவர்களுக்கு நான் வந்து விருது கொடுக்கும்போது நான் பேச மாட்டேன், ஏன்னா அட்வைஸ் பண்ணுறது உங்களுக்கும் பிடிக்காது, ஸோ தொடர்ந்து அது போர் அடிச்சிடும், ஸோ நான் பேச மாட்டேன், டேரெக்டாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ இன்னைக்கு இரண்டாம் கட்ட மாணவர்களுக்கு அந்த விருது வழங்கும் விழாவில் அவர் பேசியிருக்காரு. பேச ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி நான் பேச வேணாம்னு தான் நினச்சேன், ஆனால் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சவர் நீட்டுக்கு எகென்ஸ்டாக பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. இதுதான் இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்குது. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில சிறப்பு விருந்தினர்களும் ஃபோன் மூலியமாக இணைய இருக்காங்க. முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த neet exam அப்படின்ற ஒரு விஷயத்தினால ஏழை எளிய மாணவர்களும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது சத்தியமான உண்மை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இது வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய உரிமைகளுக்கும் எதிரானது அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்வு அப்படின்றது வந்து கல்வி கற்கும் முறைக்கே எதிரானது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. பாடத்திட்டம் அப்படின்றது ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சுட்டு NCERT எப்படி எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியையும் இங்க அவர் முன் வச்சிருக்காரு. இப்ப கடந்த நீட் தேர்வு நடந்தப்போ நிறைய குளறுபடிகள் வந்தது இல்லையா, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு, ஒரே நீட் சென்டர்ல இருந்து நிறைய பேர் வந்து அதிக மார்க்ஸ் எடுக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் மார்க்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூ வந்துச்சு. இதை மேற்கோள் காட்டி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீட் மேல உள்ள நம்பகத்தன்மை வந்து மக்களுக்கு வந்து சுத்தமா போயிருச்சு, இதுக்கு ஒரே தீர்வு வந்து நீட்டை வந்து நம்ம தடை பண்ணணும், நீட் விலக்கு மட்டும் தான் இதுக்கான ஒரே தீர்வா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம நீட் விலக்கு சம்பந்தமா வந்து தமிழ்நாடு அரசு வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் வந்து போட்டாங்க. அந்த தீர்மானத்தை நான் மனதார வரவேற்கிறேன் அப்படின்றதையும் இந்த இடத்துல அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காரு. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீட் விலக்கை வந்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இதற்கு நிரந்தர தீர்வா நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வந்து கல்வியை வந்து மாத்தணும் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொடுத்திருக்காரு. இதுல ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா இடைக்கால தீர்வாக சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று உருவாக்கி அதுல கல்வியையும் சுகாதாரத்தையும் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. முதல் முறையா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி அறிக்கைகள் வாயிலா மட்டுமே பேசிட்டு இருந்த விஜய் அவர்கள் இப்போ முதல் முறையா பொது மேடையில அரசியல் பேசியிருக்காரு. இதுதான் சமூக வலைதளங்கள்ல பெரிய பேசு பொருளாயிட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயம் குறித்து நம்ம கூட பேசுறதுக்காக கல்வியாளர் திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நீட்டுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி எல்லா டிபேட்ஸ்லையும் நம்ம இவங்களை பார்த்துருக்கலாம். மேம் வணக்கம். மேம்
வணக்கம்.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து முதல் முறையாக ஸ்டேஜில் ஒரு அரசியல் பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. நீட்டுக்கு எகெயின்ஸ்டாக டோட்டலாக வந்து பேசியிருக்காரு. ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கெல்லாம் இது எகெயின்ஸ்டாக இருக்குது, ஸ்டேட் சிலபஸை வந்து படிச்சுட்டு எப்படி NCERTயில் வந்து எக்ஸாம் எழுத முடியும், ஸோ நீட் வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே ஃபர்ஸ்ட் சொல்லும் பொழுதே சொன்னீங்க, அவர் வந்து முதல்ல அரசியல் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஸோ அவர் ரொம்ப தெளிவா அரசியல் பேசியிருக்கிறாரு.
ஓகே.
அண்ட் இது வந்து நான் அரசியலா தான் பாக்குறேனே தவிர எஜுகேஷன் சைட்ல அது எந்த அளவிற்கு அவருக்கு புரிதல் இருக்கு. ஆனால் இவர்கள் எல்லாம் ரொம்ப பெரிய மனிதர்கள். இவர்கள் சொன்னா ஒரு 10 லட்சம் பேர் 1 கோடி பேருக்கு இமீடியட்டா போய் ரீச் ஆகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் இப்படி வந்து எடுத்த உடனேயே சரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் பேசுறது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உணராமல் பேசுறாங்களோ அப்படின்னு நான் நினைப்பேன்.
ம் ம்
இல்ல இப்படிதான் இருக்கணும்ன்றத காயினேஜ் பண்றதுக்காக, ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்காக பேசுறாங்களோன்னு கூட நினைப்பேன். ஏன்னா சூர்யா அவர்கள் உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னாடி நீட்டை பத்தியும் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பத்தியும் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நாம பார்த்தோம். இன்னைக்கு அவர்கள் எப்படி ஒரு ஒரு இடத்துலயும் ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாக்குறோம்.
ம் ம்
சோ அது ஒரு விதமாக அப்படின்னு சொன்னா, இவர் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வரும் பொழுது யாரை எதிர்க்கிறோம், யாருக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கிறதுக்காக உள்ள ஆக்டிவிட்டியா நான் பாக்குறேனே தவிர கல்வியில புரிதல் இருந்த மாதிரி நான் பார்க்கல. ஏன்னா நீங்க சொல்லும் பொழுதே சொன்னீங்க பிற்படுத்தப்பட்டன்னு சொல்லிட்டு, அவர் இன்னொரு வார்த்தையை கூட யூஸ் பண்றாரு, தாழ்த்தப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் ஒரு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம்.
ஏன்னா அந்த தாழ்த்தப்பட்ட அப்படிங்கிறத நார்மலா யாருமே யூஸ் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிதான் பட்டியலின மக்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தாழ்த்தப்பட்டவர்களுக்காக, அதாவது இன்னும் நீங்க சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக, நீங்க சிம்பதி நல்லாவே கிரியேட் பண்ணலாங்க, யாருமே உங்களை ஒண்ணும் சொல்ல போறது இல்ல. ஆனால் கல்வியை வச்சு அதை நீங்க விளையாட ஆரம்பிக்கிறது தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குது. NCERT சிலபஸ்ன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, NTAவுக்கு தனி சிலபஸ் இருக்கு.
ம் ம் ம்
அந்த சிலபஸ் இன்றைய தமிழக அரசோட சிலபஸ்ல 95% மேலாக ஒரே சிலபஸாகத்தான் இருக்கு. அதே மாதிரி அவர் சொல்றாரு, கிராமப்புறத்துல தமிழ்ல படிச்ச மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே கிராமப்புற மாணவர்கள் 2017 நீட் வரும் பொழுது 2300 மாணவர்கள் எழுதுனாங்க, தேர்வு எழுதுனாங்க அப்படின்னா தமிழ்ல. இன்னைக்கு 39,000 மாணவர்கள் தமிழ்ல தேர்வு எழுதியிருக்காங்க. அப்போ எவ்வளவு பெரிய நம்பிக்கையை இந்த நீட் அவர்களுக்கு கொடுத்திருந்தால், நான் தமிழ் மொழியில ஸ்டேட் பாடத்துல படிச்சா கூட நான் படிச்சு மார்க் எடுத்தேன்னா எனக்கு வந்து மருத்துவக் கல்லூரியில இடம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையை இந்த நீட் உருவாக்கி இருக்குது. எப்படி வந்து அதை மாத்தி பேசுறாங்க அப்படிங்கிறத நான் உணர்றேன், பேசுறேன், திங்க் பண்றேன்.
ம் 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 அவர் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வாக நான் சொல்லக்கூடிய ஐடியான்றது வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வந்து கல்வியை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது சொல்றது சரிதான். ஆனால் அதுல கூட பாருங்க, அவர் வந்து ரொம்ப தெளிவா ஒரு வேர்டை காயினேஜ் பண்றாரு.
ம் ம்
1975க்கு முன்னாடி இது மாநில பட்டியல்ல தான் இருந்தது.
ஆமாம்.
ஒன்றிய அரசு வந்து இத பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வந்துருச்சுன்றாரு. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை எந்த வருஷம் தமிழ்நாட்டில் காயின் பண்ணப்பட்டது? 2021 ஜூன் மாசத்திற்கு பிறகு, கரெக்டுங்களா?
ம் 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 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
இந்த திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு, அதாவது நீங்க பிஜேபி கவர்மெண்ட் சென்டர்ல வந்த பிறகு கூட கிடையாது, அந்த 10 வருஷத்துல கூட எதிர்கட்சிகளாக இருந்த இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கிற திமுக வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னதில்லை.
ம்
கலைஞர் அவர்கள் இருந்தப்ப கூட அவர் நடுவண் அரசுன்னு சொல்லுவாரே தவிர ஒன்றிய அரசுன்னு சொன்னதில்லை.
ஆமாம்.
இந்த ஒன்றிய அரசுன்ற வார்த்தை 2021க்கு பிறகு காயினேஜ் ஆச்சு. அப்ப அவர் வந்து காங்கிரஸ் தான் எமர்ஜென்சி பீரியட்ல இத கொண்டு வந்ததுன்றத எவ்வளவு அழகா மறைக்கிறாருன்னு நான் யோசிக்கிறேன். நீங்க வந்து அரசியலுக்கு வரீங்க, உங்களுடைய லாபத்துக்காக ஒரு விஷயம் செய்றீங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் அதுக்கு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் ஒரு ஹாஃப் பேக்டு ட்ரூத்தை ஒரு பொது வெளியில நீங்க இவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பர்சனாக மக்களால் கருதப்படுபவர். ஏன்னா நான் பேசினேன்னா ஒரு 1000 பேருக்கு போச்சுன்னா அவர் பேசினா கோடி பேருக்கு போகும். அப்ப எவ்வளவு அந்த வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணும்.
ம் ம்
அப்ப அவர் ரொம்ப கவனமா காங்கிரஸ் மேல பழி வரக்கூடாது அப்படிங்கறதுல கவனமா இருக்கிறாரு. அதனாலதான் 75க்கு முன்னாடி நம்ம கிட்ட இருந்தது, ஒன்றிய அரசு வந்த பிறகு இதை மாத்துச்சுன்ற வார்த்தையை அவர் பேசினாரு. நான் அந்த அவருடைய ஸ்பீச்சை நான் கேட்டேன். அப்ப இது எவ்வளவு ஒரு தவறான விஷயத்தை அந்த பதின் பருவத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் மனதுல ஒரு நஞ்ச விதைக்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
ஓகே ஓகே.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு, அதை நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் அது ஃபேக்சுவல் எரரா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து இந்த விஷயத்துல. அதுல அவர் இன்னொன்னு சொல்றாரு, அதை சொல்லிட்டே சொல்றாரு, இந்தியா வந்து ஒரு பன்முகை தன்மை உள்ள நாடு, எல்லா இடத்துலயும் அவங்கவுங்க அவங்கவுங்க விரும்பினதை படிப்பாங்க.
ம் ம் ஆமாம். பாடத்திட்டம் வேணும். ம்
கண்டிப்பா அவங்கவுங்க விரும்பின பாடத்திட்டத்தை படிப்பாங்க. ஆனா உங்களுக்கு டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷனோ இல்ல வந்து கிறிஸ்டல் குரோத்தோ நீங்க விரும்பினதை படிக்க முடியாது. உலகம் முழுக்க ஒரே தான் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜில இருக்கு. இதை யாராலையும் எந்த இடத்துலயும் மாற்ற முடியாத ஒரு விஷயம்.
ம் ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க சிலபஸை கம்மி பண்ணிக்கலாம், வேற 2 டாபிக்கை ஆட் பண்ணிக்கலாம், வேற 2 டாபிக்கை வந்து டெலீட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் ம்
இதை வேணா நீங்க பண்ண முடியுமே தவிர எங்களுக்குன்னு தனி பாடத்திட்டம்னு நீங்க கொண்டு வரவே முடியாது.
Okay.
Maths, physics, chemistry, accountancy, காமர்ஸை பொறுத்த வரைக்கும் எங்க கொண்டு வரலாம்? தமிழ்ல கொண்டு வரலாம், இங்கிலீஷ்ல கொண்டு வரலாம், ஹிஸ்டரியில கொண்டு வரலாம், இதுல கொண்டு வரலாமே தவிர இது உலகம் முழுக்க பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடிய சயின்ஸ் அண்ட் மேக்ஸ்ல நீங்க அப்படி தனிப்பட்ட பாடத்திட்டம்னு ஒண்ணு கொண்டு வர முடியாது.
ம் ம் ம்
சரி, அவர் சொல்ற மாதிரியே வச்சுப்போம். அப்படி உங்களுக்கு தனிப்பட்ட பாடத்திட்டம் இருந்தால் வெவ்வேறு பாடத்திட்டங்கள்ல படிக்கக்கூடியவங்க எப்படி ஒரே அவங்கவுங்க படிச்ச மார்க்க ஒரே அட்மிஷனுக்கு ஏத்துக்கொள்ள முடியும்?
ஓகே.
அப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒரு பாடத்திட்டம் இருந்தாதான் அதை ஏத்துக்க முடியும்.
கண்டிப்பாக. இப்போ நம்ம கூட பாஜகவிலிருந்து திரு amar prasd reddy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜய் அவர்கள் பொதுவெளியில் முதல் முறையாக அரசியல் பேசியிருக்காரு. நீட்டுக்கு வந்து மொத்தமாக எகென்ஸ்டாக பேசியிருக்காரு. தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தை வந்து நான் வந்து முழு மனதாக ஆதரிக்கிறேன். ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு வந்து இது வந்து எகென்ஸ்டாக இருக்குது.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து இந்த நீட்டை வந்து பேன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் நீட் விலக்கு வேணும் அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
ம் அதான் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுல பாக்குறதுக்கு என்ன இருக்குன்னா, அவருடைய கருத்து அது நீட்டை வந்து இருக்கக்கூடாதுன்றது.
ஓகே.
நம்மளுடைய கருத்து வந்து இது வந்து உங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ வந்து நீட்டு வந்து இப்போ ஈவன் பிரைவேட் காலேஜஸ்ல இருந்து கவர்மெண்ட் காலேஜ் எல்லாம் எடுத்து பாருங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்க வந்து ஏழை ஏழை எளிய குழந்தைங்க படிக்கிறாங்களா இல்லை வந்து எலிட் குரூப் படிக்கிறாங்களான்னு உங்களுக்கு தெரிய வரும்ல.
ம் ம் ம்.
என்ன சொல்றேன், எல்லா மீடியாக்கள் நீங்கள் எல்லாருமே ஒரு சர்வே பண்ணுங்க.
ஓகே.
அந்த சர்வேல வந்து யாரு படிக்கிறாங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்களுடைய குழந்தையெல்லாம் படிக்குதா இல்லையா, இல்லைன்னா வந்து ஒரு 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 ஏழை வீட்டு குடும்பத்தில் இருக்கவங்களாம் படிக்கிறாங்களா இல்லையா, இது அவங்களுக்கு எதிர் நிலையில இருக்கா அந்த இது நீங்க எடுத்து பாருங்க.
ம் ம் ம். ம் ம்.
பார்த்தவொன்னு தெரியும்ல. இப்போ நீட்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க எல்லாம் என்ன விஜய் அவர்கள் மாதிரி பலாயிரம் கோடி சொத்து இருக்கக்கூடிய குடும்பத்துல இருந்து வந்தவங்களா?
ம் ம் ம்.
இல்ல இல்லையா?
இல்லை இல்லை.
தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வராங்க. நம்பர் 1 ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ம் ம். கண்டிப்பாக.
கடத்தா இப்போ ரெண்டாவது முறையாவும் நம்ம தான் நம்பர் 1 வந்திருக்கோமா?
ஆமாம், முதல்ல பிரபஞ்சன் வந்தார், அப்புறம் இன்னொருத்தர் கூட வந்திருந்தாங்க.
இப்போ தமிழ்நாட்டுல வந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
இவங்க யாரு? இவங்க வந்து நம்ம சகோதரர் விஜய் போல வந்து ஈஸியா இருந்தா ஒரு பெரிய பங்களால வாழக்கூடிய மனிதர்களா, இல்ல நார்மலா ஒரு மிடில் கிளாஸ், ஒரு ஒரு பிலோ ஆவரேஜ் இந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஆட்களா சொல்லுங்க
ம் ம். ஓகே. இல்லை இல்லை இல்லை.
இல்லையா? அப்ப இந்த மாதிரி கருத்துக்களை வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நண்பர் விஜய் அவர்கள் வந்து
ம் ம்.
நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அவருக்கு வந்து நல்ல ஆலோசகர்கள் வேண்டும்.
ஓகே.
இல்லைன்னா வந்து இது வந்து ஒரு பெரிய, ஏன்னா எனக்கு என்ன வருத்தம்னா, படிக்கக்கூடிய குழந்தைங்க இருக்கிற இடத்துல திருப்பி இவரும் வந்து அதே மாதிரி வந்து குழந்தைங்களை மிஸ்கைட் பண்றாரு.
ம் ம்.
இவர் சொல்ல வேண்டியது என்ன?
ஓகே ஓகே. ம் ம்.
நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து நல்லபடியா நல்லா நீங்க வாழ்க்கையில மேல வரணும். எந்த எக்ஸாமா இருந்தாலும் தைரியமா நீங்க ஃபேஸ் பண்ணணும். கரெக்டா?
ம் ம். கண்டிப்பாக.
எக்ஸாமே வேண்டாம்னு சொல்றது என்ன அரசியல்? அது அரசியல் அது.
ம் ம் ம். இப்போது அவருடைய இந்த முழு ம் ம்.
இப்போ 10th எக்ஸாம் இவங்க என்ன சொல்றாங்க, வந்து குழந்தைங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க. கரெக்ட், ஓகே. 10th கிளாஸ்ல சூசைட் பண்ணிக்கல யாரும்?
கண்டிப்பாக இருக்கு.
10th class exam நிப்பாட்டி இல்லாம
ஓகே.
பிளஸ் 2ல யாரும் சூசைட் பண்ணிக்கல இந்தியாவில்? சொல்லுங்க.
Okay sir. இல்லை, இவருடைய அந்த முழு ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ
நீட்ல இந்த குறைபாடு நடந்திருக்கு, கரெக்டா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு பிரதமர் அவர்களே பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க.
ஆமாம்.
இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள், இந்த மாதிரி தவறு செய்த ஆட்களை நாங்க விட மாட்டோம், எவ்ரிபடி will be punished அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கு மேல என்ன எதிர்பார்க்கணும் நீங்க?
ம் ம்
முழுமையா பேசியிருக்க வேண்டியது கள்ளக்குறிச்சி விஷயத்தை பத்தி பேசணும். அவர் வந்து டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா என்னமோ திமுகவில் வந்து பிடிஎம் மாதிரி பேசுறது வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ம். இல்லை, அதுதான் வந்து கேட்க வந்தேன். ஏன்னா இந்த முழு ஸ்பீச்லையுமே அவர் வந்து ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காரு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணாதான் நம்ம வளர முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை விஜய் அவர்கள் எடுக்கிறாரா சார்?
இல்ல அவர் ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டோம், இல்லை என்ன அரசுன்னு வேணா சொல்லட்டோமா? பட் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்டுக்கு வெயிட்டேஜ் இருக்கா இல்லையா, அதை பத்திலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணல.
ம் ம். ஓகே.
நாம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம்
நீங்க ஃபர்ஸ்ட் மத்திய அரசாங்கம் எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம், அப்புறம் எதுக்கு இங்க முதல்வர் உட்காந்துருக்காங்க, அப்புறம் எதுக்கு இங்க அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க?
Okay okay.
இவர் என்ன கேட்கணும், நான் நீட்டை வந்து ரத்து பண்ணுவேன்னு சொல்லி தானே உதயநிதி அவர்கள் வந்து வந்த முதல் கையெழுத்து நீட்டை ரத்து பண்ணுவோம் தானே சொன்னாங்க.
ஆமாம்,
ஏன் பண்ணலைன்னு சொல்லி தானே விஜய் அவர்கள் கேட்டிருந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
கரெக்டா?
ம் ம் ம்.
நாங்க பண்ண மாட்டோன்ற தெளிவா இருக்கிறோம்ல, திருப்பி எதுக்கு எங்ககிட்டயே கேட்டுட்டு இருக்கீங்க?
Okay okay.
பண்றோன்னு ஒருத்தர் இறங்குனார்ல,
ஆமாம்.
கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துனாங்கல்லம்மா, கையெழுத்து ஒரு பெரிய இதெல்லாம் ஈவெண்ட் எல்லாம் பண்ணாங்க.
ம் ம் ம். ஆமாம், நீட் ஒழிப்பு இயக்கம் நடத்தினாங்க.
54 லட்சம் கையெழுத்து நம்ம வாங்கினாங்கன்னு சொல்லி ஒரு உடல் விட்டாங்க இல்லையா?
ம் ம் ம்.
அவங்களெல்லாம் கேட்கணும் இவர் கேள்வி.
ஓகே ஓகேண்ணா.
ஏங்க நீட்டை வந்து நீங்க ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே, ஏங்க நீங்க பண்ணல? நீங்க கேட்டிருந்திருந்தா அது சரியான ஒரு இது. அது நீங்க கேட்கல. ஏன் உங்களுக்கு அடுத்த படம் வெளியே வரணும், அடுத்த படத்துல வந்து உங்களுக்கு நல்லா மார்க்கெட் வரணும், திருப்பி அதுல காசு சம்பாதிக்கணும்.
ம் ம் ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எல்லா நடிகர்களும் ஏதாவது படம் வருதுன்னும் போது அவன் ஸ்டண்ட் அடிக்கிறாங்க.
ம் ம் ம்.
பட் எனிவே இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு வாழ்த்துக்கள். பட் ஆனால் இதை போன்ற ஒரு கருத்துக்கள் எல்லாம் வந்து மக்களிடையே வந்து பெரிய ஒரு ஒரு அதிர்வலைகள்லாம் ஒன்றும் உருவாக்காது, ஒன்றும் உருவாக்கும்.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நான் என் கூட இணைஞ்ச கருத்துல பகிர்ந்து பண்ணிக்க ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராஜா, ரொம்ப நன்றி.
அடுத்து நம்ம கூட முன்னாள் விளவங்கோடு எம்எல்ஏ தற்போது பாஜகவில் இருக்கக்கூடிய vijayadharani அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம் மேம், நடிகர் விஜய் அவர்கள் வந்து நீட்டுக்கு எகென்ஸ்டாக ஸ்டேட்மெண்ட்ஸ் நிறையா கொடுத்து மாணவர்கள் மத்தியில் பேசியிருக்காரு.
வணக்கம்.
முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? நீட் வந்து விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை வரவேற்றும் பேசியிருக்காரு.
அது அவருடைய கருத்து, அவர் கட்சி நிலைப்பாடு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
அந்த அளவுல வந்து பொதுவான இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லா துறைகள்லையும் நடத்தி தான் இன்னைக்கு கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தேர்வுகள் நடத்தி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதி திறமையின் அடிப்படையில வழங்கப்படுறது.
ம்.
ஈவன் டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், யூபிஎஸ்சியா இருக்கட்டும், இன்னும் ஐஐஎம், ஐஐடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேர்வுகள் வச்சுதான் அவங்க பண்றாங்க.
ஓகே.
அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு குறிப்பா வந்து இந்த தேர்வு என்பது மருத்துவ துறைக்கு மட்டும் இருக்கக்கூடாது, மருத்துவ கல்விக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது தவறு. அதுல இருக்கக்கூடிய முறைகேடுகள், அதுக்கு குறைபாடுகள்லாம் களைஞ்சு இன்னும் தெளிவான ஒரு தேர்வு முறையை எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு போனோங்கிறது தான் விஜய் அவர்கள் வலியுறுத்தி இருந்தா நான் நிச்சயமா சந்தோஷப்பட்டிருப்பேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டுங்கிற மருத்துவ கல்விக்கு மட்டும் தேர்வு வேண்டான்னு சொல்றது தப்பு. ஆனா அதே நேரம் அந்த தேர்வுல இன்னும் தவறுகள் இருக்கிறத களையப்படணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே தொடர்ந்து வந்து அறிக்கைகள் தான் நிறையா கொடுத்துட்டு இருந்தார். ஸோ இப்போ தான் முதல் முறையாக அரசியல் பேச்சு ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய கொள்கை என்னெல்லாம் நிறைய பேர்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஸ்பீச்சில் அவர் அதிக முறை வந்து மத்திய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு என்னமோ அவர் விஜய் அவர்கள் தீவிர அரசியல்ல தொடர்வாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் வந்து திமுகவோட உள்ள நிலைப்பாடு தான் அவர் எடுக்கிறாருன்னா, பிலிம் இண்டஸ்ட்ரியில உள்ள பிரச்சனைக்காக தான் இந்த அரசியலுக்கு வந்திருக்காரோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த வகையில வந்து இன்னைக்கு உண்மையாவே மக்களுக்காக பணியை செய்யற இடத்துல இந்த கட்சி ஆரம்பிச்சோ இல்ல மக்கள் பணியே தலைய பணியாக கொண்டு அவங்க வந்து இத முன்னெடுத்து செல்வதோ அதற்காக வந்த மாதிரி தெரியல.
Okay okay ma'am.
ஒரு எம்ஜிஆர் வந்த நோக்கம் என்னவோ அந்த நோக்கம் இருக்கிறதா தெரியல. அதே நேரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் படத்துல நடிக்கலன்னு சொன்னாரே தவிர, ஆனா வந்து அவருடைய மகன் வந்து இயக்குனர் ஆவறத ஊக்கி வச்சிருக்கிறாரு.
Okay okay ma'am. ம் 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 ஆமாம். ம் ம்
அதனால அவங்க வந்து அடுத்த தலைமுறையை வந்து அந்த இயக்குனர் பணியில அவங்க இயக்குனராகவும் ப்ரொடியூசராகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க பிலிம்ங்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்டை அவங்க உருவாக்கிட்டாங்க. இந்த அரசியல் பணிங்கிறது மக்கள் பணியா இவர் மாத்துவாரா இல்ல ரஜினி மாதிரி லாஸ்ட் மினிட் விட்ரால் சிண்ட்ரோம்ல போய் க்ளோஸ் பண்ணுவாரா?
ம் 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 ஓகே
இது வந்து ஒன்லி இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில உள்ள தடைகளை களையிறதுக்காக எடுத்த நிலைப்பாடா?
ஓகே மேம்.
ஏன்னா திமுக மாதிரியே ஒரு நிலைப்பாடு அவர் எடுக்கிறாருன்னா அதுக்கு திமுகவே இருக்கட்டும் தானே மக்கள் நினைப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
திமுகவோட ஒரு மாற்று நிலைப்பாடு இவர் எடுத்தாருன்னா தான் இவரை தேவையா இல்லையாங்கிற நிலைப்பாடுக்கு மக்கள் வருவாங்க.
ம் ம் ம்
வெறும் ஒரு ரசிகர்கள்னால மட்டுமே ஆட்சியை பிடிக்க முடியாது.
ஓகே. தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில துணைத் தலைவர் திருமதி gayathri srinivas இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், நடிகர் விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க. டோட்டலாக நீட்டுக்கு எகெயின்ஸ்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசியிருக்காரு. தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தை நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்காரு. முதல் கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப காமெடியா தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து மாணவர்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை நான் வந்து பாராட்டுறேன் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் தான் அவரோட டார்கெட்டாவே இருந்தாங்க.
ம்
அப்ப தெரியல அவரு கூட எதுக்காக இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களை வந்து கவரறதுக்கு அப்படின்னு நினைச்சோம். ஆனா இப்பதான் தெரியுது மாணவர்களுக்கே ஒரு தப்பான வழிகாட்டியா அவர் இருக்காரு. அதனாலதான் இந்த மாதிரி வந்து மாணவர்களை ரெண்டு வாட்டியா கூப்பிட்டு வச்சு அட்ராக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ரொம்ப அபத்தமான ஒரு இதுவா இருக்கு அவர் சொல்றது.
ம்
ஏன்னா நீட் அப்படின்றது
அவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்டேட் சிலபஸில் மாணவர்கள் படிச்சுட்டு என்சிஆர்டியில் எப்படி நாங்கள் எக்ஸாம் எழுத முடியும் மாணவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு.
இல்லைங்க, இது வந்து it is a common one. அப்ப என்ன ஆகணும், எப்படி வந்து ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே எலெக்ஷன், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ன்ற மாதிரி அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிலபஸை கொண்டு வாங்க.
ம்
ஏன் நீங்க நம்ம ஸ்டேட்டுக்குன்னு ஒண்ணு இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, ஐஜிசிஎஸ்சி இருக்கு, அது எல்லாமே இல்லாம ஒரே சிலபஸா கொண்டு வாங்க.
ம் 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 ம்
நீங்களே திமுக காரங்க எதிர்க்கிறவங்களே காங்கிரஸா இருக்கட்டும், கூட்டணியா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எவ்வளவு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ், ஐஜிசிஎஸ்சி, கேம்பிரிட்ஜ்னு இவ்வளவு வச்சிருக்கீங்க. அப்ப அது எல்லாத்தையுமே விளக்கிட்டு ஒரே சிலபஸா கொண்டு வாங்க. ஸ்டேட்டோடதையுமே சமச்சீர்னு கொண்டு வந்து எப்படி வந்து குழந்தைங்களோட எதிர்காலத்தை அழிச்சாரோ கருணாநிதி, அந்த மாதிரி இல்லாம அதுக்கும் ஒரு லெவல் வேணும்.
ம் ம்
மெட்ரிகுலேஷன்ன்றது இப்ப இல்ல, ஓகேங்களா?
ஆமாம்.
ஸ்டேட்டுன்னு வந்து சமச்சீர்னு கொண்டு வந்தாங்க. அது ரொம்பவே வந்து அதோடைய தரம் வந்து கம்மியா இருந்தது. ஒரே புக்ல பாத்தீங்கன்னா இங்கிலீஷ், சயின்ஸ், தமிழ்னு ஒரு 100 பேஜஸ் புக்ல எல்லாமே கவர்ந்த ஒரு விஷயமா இருந்தது.
ம் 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 ம்
அந்த மாதிரி இல்லாம ஸ்டேட்ல இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் அப்படின்னு வரும்போது எல்லாரையும் சமமா பார்க்கணும்னு தோணல.
ஓகே.
அப்படின்னா ஸ்டேட்டோட சிலபஸோட தரத்தை வந்து உயர்த்துங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு அதுதான் ப்ராப்ளம்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு குரல் கொடுங்க. ஆனா நீட்டு வேணான்னு குரல் கொடுக்கறது வந்து இது வந்து நீங்க வந்து உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா பசங்களுக்கு, மாணவர்களுக்கு அதுவும் சுப்ரீம் கோர்ட் ஓகேன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வழிகாட்டுதலா நீங்க இருக்கணும் அவங்களுக்கு, மாணவர்களுக்கு. ஆனா அவங்களுக்கு எதிரான, அவங்களோட வாழ்க்கைக்கு எதிரான ஒரு விஷயமா தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப யார் வேணாலும் சிறுபான்மையினராக இருக்கட்டும், பட்டியலினத்து சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், இல்ல எந்த விதமான ஜாதி மதமா இருந்தாலும் நீட்ல வந்து தேர்வு பெறலாம், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு பெறலாம்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
ம் ம் கண்டிப்பாக மேம்.
ஆனா நீங்க அதுக்கே ஒரு தப்பான வழிகாட்டியா இருந்தா என்ன அர்த்தம்?
நம்மளோட நிகழ்ச்சியில் இணைந்து பேசின சிறப்பு விருந்தினர்கள் பேசினது நீங்கள் கேட்டிருப்பீங்க. திருமதி gayathri srinivas என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஒரு தில்லாலங்கடி வேலை அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க. திமுகவுடைய பி டீமாக இருக்கிறதுனால தான் ஒன்றிய அரசுன்ற வார்த்தையெல்லாம் இவர் யூஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. காயத்ரி சுரேஷ் எஜுகேஷனிஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மட்டும்தான், இந்த பிற்படுத்தப்பட்ட இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது ஒரு சிம்பத்திக்காக நடிகர் விஜய் அவர்கள் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வியை வைத்து விளையாட வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையையும் நடிகர் விஜய் அவர்களுக்கு கல்வியாளர் காயத்ரி அவர்கள் வச்சிருக்காங்க. முன்னாள் விளவங்கோடு எம்எல்ஏ இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய திருமதி vijayadharani அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா துறைகளிலையுமே வந்து நுழைவுத் தேர்வு அப்படின்ற ஒன்று இருக்கு, நீட் தேர்வுக்கு மட்டும் நுழைவுத் தேர்வு வேணாம் அப்படின்றது அப்படி சொல்றதே முதல்ல ஒரு தப்பான விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி மாநிலங்கள் வந்து அதனுடைய கல்வி தரத்தை வந்து உயர்த்தணும், ஸோ அந்த கல்வி தரத்தை பாடத்திட்டத்தினுடைய தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்ற கோரிக்கையை திருமதி vijayadharani அவர்கள் வச்சிருக்காங்க. திரு amar prasd reddy அவர்கள் என்ன கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, நீட் விலக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா திமுக, அவங்கள tamilaga vetri kalagam தலைவர் விஜய் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தா தான் அது கரெக்டாக இருந்திருக்கும். நாங்கள் வந்து மத்திய அரசுல நீட் வேணுன்றதான் எங்களுடைய கொள்கை, ஸோ நீங்கள் எங்ககிட்டயே கேட்டுட்டு இருந்தா எப்படி நியாயமா இருக்கும், திமுக வந்து நீட் விலக்கு எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துனாங்க, ஸோ அவங்க கிட்ட தான் நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த கேள்வி வைக்கணும் அப்படின்ற விஷயத்தை முன் வச்சிருக்காரு. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? நடிகர் விஜய் அவர்களுடைய முதல் அரசியல் பேச்சா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விழாவில் அரசியல் பேசல, கொஞ்சம் மழுப்படா பேசிட்டு போயிட்டாரு. இதுல முழுமையாவே இந்த நீட்டுன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே அவர் பேசியிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.